ஏன் அங்க போடுறா தை தெரியுது என்ன கேடா நீ இருக்கிற இடம் ரொம்ப ஆபத்துடா மபிளா ஆமாடா இங்க உள்ளவாங்க சை சே சை சே உம் ஏந்துடே ஏய் நீ என்னடா இங்க தூங்கிட்டியா

டேய் ரோட்ல உள்ள பெட்டி தான் திறந்து என்னடா பண்ண போற உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம் இப்போ உங்களுக்கு செருப்பு இருக்கணுமா உள்ள பா ஆ அட செருப்புக்கு சித்தவள ஏண்ட கேட்றதா கூட சிவன் கோயில்ல இருந்து கலவண்டு தேந்திரு சரி உட்கார் ஓபன் பண்ணுவோம் ஏண்ட கிளிக்குறாரு அடங்க நான் நினைச்சே சரியா போச்சுடா வீகேசி பிரைடுன்னு போட்டுருக்கு சரி தர உள்ள என்ன இருக்குன்னு பாப்போம் என்னதுடா

நீங்கள் இந்த பொம்மையை போட மனசே வரல டேய் லூஸ் இந்த மாதிரி பொம்மை எல்லாம் வச்சிருக்கக்கூடாதுடா ஆக்சுவலா பில்லி சுனியோ அந்த மாதிரிலாம் உனக்கு தெரியுமா தெரியாது அதானே தெரிஞ்சிருந்தா உனக்கு இதெல்லாம் தெரியாது இதெல்லாம் வைக்கக்கூடாதுடா நம்ம எடுத்து தூர போட்டுரும் சொன்னா கேள்றா புரிஞ்சுக்கூடா நடுராத்திரி மூணு மணிக்கு வந்து எழுப்பு விட்டுட்டு நீ உயிரை வாங்கிட்டு இருக்க சொன்னதை செய்வ ஆ வா போகும் வா இனிமேலாவது எதையுமே எடுக்காம இருடா

சரி ஒன்னா உனக்காக இந்த பொம்மையை என் வீட்டிலேயே வளர்க்குறேன் நீ வந்து வந்து பார்த்துட்டு போ சரியா சரி வந்து தோழா வாடா போலாம் ஆட ஒய்யோடா குண்டு போயிலே என்ன வெயிட்டாக இருக்கோ ஆத்தாடி ஆத்தா தூக்குடி இவனை தூக்க முடில ஏ ஏ இடுப்பு ஏறிக்கோடா போலாமா ஆஹ் படா பாடா ஆ வந்து தொழே வா வா பா எப்பா இன்னைக்கு இடுப்பு ஒடிஞ்சு போயிடும் போலயே ஏ சீக்கிரம் கதவு போடுறா யாத்தா

அவன் குழந்தைக்கு எதுவுமே தெரியாதுல்ல டேய் உன்னையெல்லாம் சும்மா உடமாட்டேன்டா என்ன பண்ணுறேன் அந்த முட்டா போயில பாரு லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான் இவனே கூட்டி வந்ததுக்கு இரு போய் வெளியிலே போய் போட்டு வந்துடும் ஏய் என்னடா பூட்டி இருக்கு ஏய் அக்காடா பூட்டி இருக்கு என்னடா பூட்டி இருக்கு ஏய் நம்ம மோசமாக மாட்டி விட்டோம்னு நினைக்கிறேன்டா இப்போ என்னடா பண்ணுறது மாமா பயமா இருக்கு மாமா ஒண்ணு திருந்துட்டேன்